குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 4.5 மாதம் சனி பகவான் மீன ராசியில வக்ரமடைகிறார். மீன ராசியில சனி பகவான் வக்ரமடையுது. இப்போ அந்த சனி வக்ரம் அடைகிறதுனால என்னென்ன பலாபலன்கள் நடக்க இருக்கு மேச ராசி அல்லது மேஷ லக்னத்திற்கு? நீங்கள் மேஷ ராசியாக இருந்தாலும் மேஷ லக்னமாக இருந்தாலும் இது பொருந்தி வரும். மேக்சிமம் லக்னத்துக்கு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த வீடியோவை டீட்டெயில்டாக பாருங்கள், எல்லா விஷயங்களையும் சொல்லுவேன். சொன்னதுக்கு பின்பு உங்களுடைய ஜாதகத்தில் இது எப்படி பொருந்தி வருது அப்படின்னு சொல்லி உங்களுடைய ஜாதகத்தையும் பார்த்து பொருத்தி கொள்வதற்குண்டான ஒரு அருமையான விஷயத்தையும் சொல்லித்தர போகிறேன். நீங்களே உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து என்ன நடக்க போகுது அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறத ஊர்ஜிதப்படுத்திக்க முடியும். ஓகே, சனி வக்ரம் வருடத்திற்கு ஒரு முறை 4.5 மாதம் சனி வக்ரமாக தான் இருப்பார். வருஷ வருஷம் இது நடக்கக்கூடிய நிகழ்வு தான், இது புதுசாக ஒன்றும் இல்லை. ஸோ உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி வந்தாச்சு கடந்த மார்ச் 28ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி. ஏழரை சனி தூங்கியாச்சு மேச ராசிக்கு. ஏழரை சனி தூங்கின காலத்திலிருந்து பொருளாதார ரீதியாக நிறைய ஏற்ற இறக்கங்களை பார்த்துட்டீங்க. நிறைய சம்பாதிக்கணுன்ற விருப்பம் இருக்குது, ஆனால் அதற்குண்டான செயலை செய்யும்போது அது நல்ல ப்ராஃபிட் நல்ல ரிட்டர்ன்ஸை தரமாட்டேது அப்படின்ற ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே வந்து வந்து போயிட்டு இருக்கு. கொஞ்சம் டவுன்கிரேட் ஆகிட்டோமோ சனி உள்ளே வந்ததையுமே அப்படின்ற ஒரு எண்ணத்தை உங்கள் மனசுக்குள்ளே கொண்டு வந்திருக்கும் இந்த ஏழரை சனியினுடைய துவக்கம். இல்லைன்னு யாருனாலையும் சொல்ல முடியாது. அதே நேரத்தில் செய்யக்கூடிய தொழிலில் நிறைய அலைச்சல்கள், சிம்பிளாக முடிய வேண்டிய விஷயங்கள் எல்லாமே நிறைய எஃபோர்ட் போட்டு செய்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் கொடுக்குது. ஏன்னா இது எஃபோர்ட் போட்டு அப்படிங்கிறது ஃபைனலாக உங்களுக்கு end result okay good good and well அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் அதுக்கு போடக்கூடிய எஃபோர்ட் அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். அதனால் அலைச்சல் உண்டாகுது, வீண் செலவுகள் வருது. லாபம்னு நினச்சி செய்யக்கூடிய விஷயங்கள் கூட சில நேரங்களில் நம்மளுக்கு எகெயின்ஸ்டாக நஷ்டத்தை கொடுக்குற மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ளெல்லாம் போகுது. ஸோ இதெல்லாம் வந்து இந்த ஏழரை சனி ஆரம்பிச்சதுலேருந்து தான் இருக்குது அப்படின்னு மேசராசி கொஞ்சம் உணர ஆரம்பிச்சாச்சு. ஆனால் இந்த வக்ரச்சனி என்ன பண்ணுது அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான காலகட்டம். ஏன்னா சனி 2.5 வருஷம் ஒரு ராசிக்குள்ளே இருக்குதுன்னா 2.5 வருஷம் கெடுபலனா தர்றது கிடையாது. வக்ரமாகும்போது சில நன்மைகளும் ஏற்படுத்து. வருஷத்துக்கு 4.5 வருஷம் அந்த வக்ரகாலம் இருக்குது.
மீதி 7.5 வருஷம் மட்டும்தான் அந்த சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அந்த பாவத்தில் நிற்கக்கூடிய விஷயத்துக்கு உண்டான வேலையை செய்கிறார். ஓகே, முதல்ல இது வரைக்கும் ஆகிட்டு இருந்த செலவு குறையும், உறுதியாக குறையும். இந்த வக்ர காலகட்டங்களில் லாபம் நினச்சி செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு லாபத்தை மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. ஜூலைலேருந்து நவம்பர் வரைக்கும் லாபத்தை மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. என்னென்னவெல்லாம் பிளான் பண்ணுறீங்களோ அந்த பிளானிங் ஃபைனலாக உங்களுக்கு சக்ஸஸான எக்ஸிக்யூஷனை கொடுத்துரும், வெற்றியை கொடுத்துரும். புதுசாக தொழில் ஆரம்பிக்கணும், தொழில் சார்ந்த விஷயங்களை சில மாறுபாடுகளை செய்யணும், தொழிலை விரிவுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இது அற்புதமான காலகட்டம். கண்டிப்பாக தொழிலை விரிவுபடுத்த முடியும். ரொம்ப நாளாக பிளான் பண்ணிகிட்டே இருப்போம், இப்படி பண்ணிடணும் அப்படி பண்ணிடணும், ரொம்ப நாள் பிளான் பண்ணிட்டு இருப்போம். டக்குன்னு ஒரு ஸ்பார்க் அடிக்கும், ஓகே இதுதான் நம்மளுக்கு சரியான டைம்னு நம்ம மனசுக்குள்ளே தோணும், பண்ணிடுவோம், சக்ஸஸ் ஆகிடும். ஸோ இந்த வக்ர காலம், சனி வக்ரமாகும்போது எல்லாமே ஸ்பீடாக நடக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. சனி எப்பவுமே மோஸ்ட் ஸ்லோவான பிளானட் அப்படின்னா சனி பகவான் ஷார்டன் தான். ஆனால் இப்போ வக்ரமாக இருக்கும்போது எல்லாம் ஸ்பீடாக நடக்கும். திடீர் திடீர்னு தொழில் மாற்றங்கள், தொழில் சார்ந்த வெளியூர் வெளிமாநில பயணங்கள் மேற்கொள்ளணும், வெளிநாட்டில் போய் தொழில் பண்ணணும், எதுனாலும் சரி வேலை வெளிநாட்டில் கிடைக்கணும், வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க, நிறையா கம்பெனி இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணியிருப்பீங்க, நிறைய படி ஏறி இறங்கியிருப்பீங்க, யாரும் நம்மளுக்கு அந்த வாய்ப்பு கொடுக்காம இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போது இந்த ஜூலை மாதத்துக்கு மேலே டக்குன்னு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நல்லா பிக் பண்ணுவோம், நல்ல பெரிய கம்பெனியாக இருக்கும், அங்கே போய் உள்ளே உட்கார வச்சிடும். ஆனால் பெரிய கம்பெனியாக இருக்குது, நம்மளை போய் உள்ள போஸ்டிங் உட்கார வைக்கிறதுனா பெரிய கம்பெனியில் நம்மகிட்ட நிறைய எதிர்பார்ப்பாங்க இல்லையா? அப்போ அந்த ஒர்க் லோட் அப்படிங்கிறது இங்கே இருக்க தான் செய்யும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் மேனேஜபிள், உங்களை அடுத்த கட்டத்துக்கு உயர்த்திட்டு போகிறதுக்கு உண்டான எல்லா வேலையும் செய்யும். அதுக்குண்டான ஒரு ஒரு என்ட்ரன்ஸ், ஒரு நுழைவு வாயில் தான் அந்த சனி வக்ரமாகிறது. அதுவும் உள்ள வந்ததையும் வக்ரமாகுது இல்லையா? ஏழரை சனி ஆரம்பிச்சதையும் வக்ரமாகுது இல்லையா? இது கோல்டன் பீரியடு, நீங்கள் பயன்படுத்திக்கிடலாம் தாராளமாக. சரி, ஓகே. வேற என்ன? குடும்பம் அமையாதவங்களுக்கு இந்த காலகட்டம் குடும்பம் அமையும். ரொம்ப நாள் வரன் பார்த்துட்டே இருப்போம், 4 வருஷம் 5 வருஷம் 6 வருஷம் பார்க்குறோம், மேட்சிங் வர மாட்டேது. மேட்சிங் வந்து அங்கே சொன்னாங்க, ஓகே சொல்ல மாட்டுறாங்க, இன்னும் பெட்டராக பார்க்கணும்னு சொல்கிறாங்க. நம்மகிட்ட எல்லாம் இருக்குது, சொந்த வீடு இருக்குது, நல்ல வேலை இருக்குது, நல்லா சம்பாதிக்கிறோம், அழகாகவும் கூட இருக்கும், எல்லாமே இருக்குது. ஆனால் நடக்கலை, ரொம்ப தள்ளி போயிட்டே இருந்தது. ஸோ இந்த மாதிரி ரொம்ப லாங் டிலே ஆன மேரேஜ் எல்லாம் இந்த காலகட்டம் இந்த வக்ர சனி ஆக ஆரம்பிச்சு முடியறதுக்குள்ளே ஓகே ஆகிடும். எதிர்பார்த்துருக்கவே மாட்டோம் இப்படி நடக்கும் அப்படின்னு நினச்சி நடந்துடும்.
திருமண பந்தத்தை குடும்ப உறுப்பினர்களில் ஒரு ஆளை அதிகப்படுத்துறதுக்கு உண்டான வேலையை சனி பகவான் செஞ்சிடறாரு. இப்போ குடும்ப உறுப்பினர்கள் ஒரு ஆள் அதிகமாகுது அப்படிங்கும்போது கல்யாணம் ஆயிடுச்சு, ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், குழந்தை இல்லை, குழந்தை பேருக்காக நிறைய முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கோம், நிறைய மருத்துவ செலவுகளாக ஆயிடுச்சு, கிடைக்கவே மாட்டேது. ஸோ இது ஐவிஎஃப் போயிடலாமா இல்லை வேறு ஏதாவது இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாமா, எங்களுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த வக்ர சனி இந்த குழந்தை பேரை ஏற்படுத்துவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அது ஆண் வாரிசாக கிடைக்கிறதுக்கும் சான்சஸ் சொல்லுதுங்க. ஸோ அது ஒரு பெட்டரான ஒரு பொசிஷன் தான். 12ஆம் இடத்துல சனி வக்ரமானாலும் இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். நிறைய குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். சுப செலவுகள் என்ன? கல்யாணம், காது குத்து, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, வீடு கட்டுறது, காசு செலவு பண்ணி ஒரு காலி நிலம் வாங்குறது, இந்த மாதிரி சுப செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதுவும் நம்ம எதிர்பார்க்காம டக்குன்னு ஒரு முடிவு எடுப்போம், ஒரு வீடு அமையும் வாங்கலாம் அப்படின்னு நினைப்போம், வாங்கிடுவோம். ரொம்ப சீப்பாக கிடைக்கிது வாங்கிக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து சொல்லுவாங்க. யாராவது ஒருத்தர் மூலியம் கம்யூனிகேஷன் கிடைக்கும், போய் பார்ப்போம், நம்மளுக்கு டக்குன்னு மனசுக்கு பிடிச்சிடும். ஒரு மாதம் 10 நாள்ல எல்லாம் வீடு அமைஞ்சிடும் நம்மளுக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்புகளை சொல்லுது. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு வாய்ப்புகள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதுவும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வேலையில் இடமாற்றங்களை ஏற்படுத்துது. வேலையில் இடமாற்றங்கள் ஏற்படுத்து. வயது முதிர்ந்தவர்களுக்கு மருத்துவ செலவுகளை குறைக்குது. மருத்துவ செலவுகள் குறைக்குது அப்படிங்கிற வார்த்தையில் உள்ள உள்ளர்த்தம் என்னன்னா ஆரோக்கியத்தை அதிகப்படுத்துது. எதிரிகளை முதல்ல அழிக்குது. கடன் கட்டணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, கடன் கட்டி சமாளிக்க முடியல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, இந்த காலகட்டம் முடிஞ்ச அளவுக்கு இறுக்கி பிடிச்சி கடனை கட்ட ஆரம்பிங்க. இந்த வக்ர காலத்தில் அதிகமாக கடனை ஒரு 4 டியூ தான் வருது அப்படின்னா ஒரு 5 டியூவாக கட்டுங்க. கண்டிப்பாக உங்களுடைய கடன் தொகை ரொம்ப வேகமாக உங்களால் கட்டுறது நீங்களே உணர முடியும். தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் வேணும். தந்தை வழி உறவுகளில் ஒரு கர்மகாரியம் நடக்கிறத சொல்லுது. எதிர்பார்க்காம நடக்கிற விஷயங்கள் அதை சொல்லுது. ஸோ பார்த்துக்கணும். ஸோ இந்த வக்ர சனி அப்படின்னா வக்ரம்னா என்ன முதல்ல அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது SRII BALA ASTRO TV, பேசுறது குருமணிகண்டன். என்னுடைய நம்பர் 7339123436. வரக்கூடிய ஜூன் மாதம் 3ஆம் தேதி அடிப்படை இலவச வகுப்பு எடுக்க போகிறோம். அந்த வகுப்பு ஜோதிடம் விருப்பமுள்ள நபர்கள் மட்டும் இணைஞ்சா போதுமானது. ஜோதிடம் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், கண்டிப்பாக விருப்பம் இருக்கணும். அந்த வகுப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வக்ரம்னா என்ன அப்படின்னா, பூமிக்கு ரொம்ப நெருக்கமாக ஒரு கிரகம் வருது அப்படின்னா அந்த கிரகம் வக்ரமாக போகுதுன்னு அர்த்தம்.
அந்த கிரகம் வக்ரமாக போகுதுன்னு அர்த்தம். அப்போது அந்த கிரகத்தினுடைய ஒளி அதிகமாக கிடைக்குது. அதனால தான் எல்லாமே டக்கு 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 டக்குன்னு வேகமாக நடக்குது. தன்னுடைய இயல்பு மாறி நடக்குது. சனியினுடைய இயல்பு அங்கே மாறிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ அது நல்ல விஷயம். தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சமாளிக்க முடியும். ஏன்னா குருவோட பார்வை 9ஆம் இடத்துக்கு இருக்குது, சமாளிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் தொந்தரவுகள் வர்றதை காட்டுது, அதில் மட்டும் கொஞ்சம் கவனம் வேணும். ஸோ வக்ரச்சனிக்கு என்ன வழிபாடு? சிம்பிள், குலதெய்வ வழிபாடு மட்டும் பண்ணிட்டு வாங்க, போதுமானது. மேலும் மேஷராசி என்பர்களுக்கு இந்த வக்ரகாலம் பொற்காலமாக அமையணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கோளமுடன் திருச்சிற்றம்பலம்.